சேர்க்குறேன். பாருங்க, நான் போடும்போது எவ்வளோ இருந்ததை நான் பொரிச்ச பிறகு கொஞ்சம் தான் வருது. நல்லா முருகலாக பொரிங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கடலை gravy ready. Guys, welcome to Rechchu Kitchen. இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கத்தரிக்காயும் கடலையும் வச்சு பொரிச்ச குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கத்தரிக்காய் நான் வந்து 1 கிலோ எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இது வந்து ரம்பையிலையும் கருவேப்பமில்ல எடுத்திருக்கிறேன். புளி வந்து ஒரு தேசி பழத்தோட அளவுக்கு ஊற வச்சு வச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நான் 2 கறிக்கு எடுத்திருக்கிறேன். தக்காளி பழம் ஒரு 4 தக்காளி பழம் வெட்டி வச்சிருக்கிறேன். இது வந்து 2 கறிக்கு இருக்கிறனால 2 கறிக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய், கறி மிளகாய், வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலை வந்து வேக வச்சு வச்சிருக்கிறேன். இது வந்து கடலையும் கத்திரிக்காயும் கிரேவி என்றும் சொல்லலாம், குழம்புன்னு சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து கத்திரிக்காய் வந்து நான் சின்ன சின்ன அந்த இப்படி நீல வாக்குல சீவி உப்பும் மஞ்சளும் போட்டு தண்ணியில வச்சிருக்கேன். ஏன்னா தண்ணியில இல்லாம வச்சா கத்திரிக்காய் கருத்துரும். அதனால நான் நீல வாக்குல வெட்டி உப்பும் மஞ்சளும் போட்டு வச்சிருக்கேன். இதை வந்து பொரிச்சு நல்லா முருங்கை பொரிச்சு எடுக்கணும். ஓகே பாருங்க, சட்டி அடுப்புல விட்டு கத்திரிக்காயை வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமா போட்டு எடுத்தீங்கன்னா சரி, நல்லா முருகை விட்டு எடுங்க. அடுப்பை வந்து மீடியமா வச்சுக்கொள்ளுங்க, கேஸ் அடுப்பண்டா. என்னன்னா கத்திரிக்காய் வந்து நல்லா முருகி பொரியணும். அதனால நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு மெது மெதுவா பொரிச்செடுங்க. பாருங்க, இதே மாதிரி முருகை விட்டு எடுத்தா சரி. கத்திரிக்காய் வந்து இந்த கிரேவிக்கு பாருங்க, நான் போடும்போது எவ்வளோ இருந்ததை நான் பொரிச்ச பிறகு கொஞ்சம் தான் வருது. நல்லா முருகலாக பொரிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொரிஞ்சிட்டுது. இனி வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி வச்சு எண்ணெய் விட்டுட்டேன். வெந்தயம் கொஞ்சமாக சேர்க்குறேன். அதே மாதிரி பெரிய சீரகம் சேர்க்குறேன். பொரிஞ்சு வர விட்டு கருவேப்பமில்ல ரம்பையில சேர்க்குறேன். அதே மாதிரி இதுக்கு தேவையான தக்காளி பழம் நான் வந்து 2 கறிக்கு வெட்டினனால தான் உங்களுக்கு நான் முதல் முறையை காட்டினேன். ஒரு தக்காளி பழம் சேர்க்கிறேன், ஒரு 4 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கறி மிளகாய், அதே மாதிரி வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க.
இது ஆல்ரெடி நான் இன்னொரு கறி வச்ச சட்டியிலேயே வைக்கிறேன், அந்த பொரிச்ச சட்டியிலேயே வைக்கிறேன். அதான் இந்த எண்ணெய் எல்லாம் இருக்குது. இது நல்லா வதங்க விடுங்க. இது வதங்குறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. இது பார்த்தீங்கன்னா நான் ஒரு தேசி பழத்துல அளவுக்கு புளி எடுத்து சின்ன தேசி பழம் கரைச்சி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கொள்றேன். அதே மாதிரி இந்த கத்தரிக்காயும் போடுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதே மாதிரி நான் கடலையும் சேர்த்து வதங்க விடணும் சேர்க்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்க, நான் மிளகாத்தூள் வந்து உங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எடுக்கிறேன். அதே மாதிரி இது வந்து தேங்காய் பால்ல 2 தேங்காய் பால். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தூள் வந்து உங்களோட உரைப்புக்கு தேவையான மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த கறி நல்லா கொதிச்சு பாருங்க, இப்படி நல்லா கொதிச்சு வரும்போது உப்பு செக் பண்ணிக்கொள்ளுங்க உங்களுக்கு தேவை. ஏன்னா நான் கத்தரிக்காய் பொரிக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கிறேன். எனக்கு கொஞ்சமா உப்பு காணாது, அதனால கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கொள்றேன். இந்த டைம்ல வந்து பாருங்க நல்லா கொதிச்சு திரண்டு வருது. இந்த டைம்ல தேங்காய் பால் முதல் பாலும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா சூப்பராக திரண்டு வந்துட்டது. சூப்பரான கத்தரிக்காய் கடலை gravy ready. Okay, thank you. Next வீடியோவில் சந்திப்போம்.